ஹாய், ஹலோ, வணக்கம். கதைகள் தமிழோடு உங்களிடம் உரையாடுவது உங்கள் அன்பு தோழி விஜயா. டெய்லியும் உங்களுக்கு மோட்டிவேஷன் ஸ்டோரி சொல்லுவேன். இன்றைக்கி அன்னையர் தினம், ஒரு ஸ்பெஷலான டே, ஒரு ஸ்பெஷலான ஒரு இன்ஃபர்மேஷனும் சொல்கிறேன். அனைத்து தாய்மார்களுக்கும் அன்னையர் தின வாழ்த்துக்கள். அம்மா ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும் உலகமே அந்த அம்மாவும் அப்பாவும் தான். ஒரு குட்டி ஸ்டோரி சொல்கிறேன், வாங்க கதைக்குள்ளே போகலாமா? ஒரு குட்டி கிராமம். சிவா அப்பா கிடையாது, அம்மா தான். அந்த பையன் பிறந்தோடனே அவங்க அப்பா என்னன்னு தெரில, அவங்க அம்மா விட்டுட்டு ஓடி போயிட்டார். அந்த அம்மா விட்டு போகல. அந்த அம்மா பேர் மங்கை. மங்கை அழகானவ, யாரையும் மறு திருமணம் பண்ணிக்கல, தான் பையனுக்காக மட்டுமே வாழ்ந்து வந்தா. ரொம்ப கஷ்டப்பட்டா. அப்போல்லாம் வண்டி இல்லை, சைக்கிள் தான். சைக்கிளை ஓட்டிக்கிட்டே ஒவ்வொரு ஊருக்கு வேலைக்கு போவாள், கூலி வேலை ஒவ்வொன்றும் செய்வாள். தான் பிள்ளைய நல்லா படிக்க வைக்கணும்னு நினச்சா. பிள்ளையும் நல்லா படித்தான். அவன் ஒவ்வொரு தடவை போட்டியில் கலந்துக்கிட்டு அவன் எத்தனாவது பரிசு வாங்குறாங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை, தான் பையன் சந்தோஷமாக இருக்கிறத பார்த்த உடனே அடுத்து சிரிக்கிற ஒரே முகம் அவங்க அம்மா முகம்தான். அப்படி தான் அந்த மங்கை இருந்தா. சிவாவை தவிர அவளுக்கு வேறு எந்த உலகமும் கிடையாது, சிவா மட்டும்தான். அவள் மூச்சுக்கு முந்நூறு தடவை சிவா சிவான்னு தான் சொல்லுவான். சிவாவும் அம்மா அம்மான்னு தான் சொல்லுவான். இப்படி இருக்கும்போது கல்லூரி படிப்பெல்லாம் முடிஞ்சிருது. கல்லூரியிலையும் நல்ல மார்க் எடுக்கிறான். அதன் காரணமாக அவனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கிது. அம்மா கிட்ட சொல்கிறான், அம்மா நான் வெளியூர் போகிறேன், கண்டிப்பாக அங்கே ஒரு பெரிய வீடு வாங்குவேன், அந்த வீடு உங்கள் பேரில் தான் இருக்கும், உங்களை வந்து கண்டிப்பாக அழைச்சிட்டு போவேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு மங்கை சொல்கிறா, நான் எப்போதுமே உன் நினப்பாக தான்ப்பா இருப்பேன், கண்டிப்பாக நீ வந்துடு, நீ வார வரைக்கும் நான் காத்துக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு அந்த மங்கை சொல்கிறா. பிரியாமல் பிரிஞ்சு போகிறாங்க ரெண்டு பேருமே. பையன் பஸ்ஸு போய் முடிகிற வரைக்கும் அம்மாவை பார்த்துக்கிட்டே போகிறான். ஒரு வா ஒரு வாரம் கழித்து ஒரு மெசேஜ் அந்த அம்மா அனுப்புகிறாங்க. சிவா எப்பப்பா வருவ, என் கண்ணிலே நிற்கிற, உனக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு மெசேஜ் பண்ணுறாங்க. அந்த பையன் அங்கே போய் நல்லா ஒரு வேலையில் சேர்ந்துட்டான். அந்த மெசேஜையும் பார்த்தான், ஆனால் பதில் அனுப்பலை. நம்ம அம்மாவுக்கு ஏதாவது ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணும், ஒரு வீட்டை வாங்கிட்டு நம்ம அம்மாவை போய் அழைச்சிட்டு வரணும், அது வரைக்கும் நம்ம அம்மாட்ட பேசக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறான். அவன் ஃபோனில் வந்து டெய்லியும் அவங்க அம்மா முகத்தை எடுத்து பார்ப்பான். நம்ம அம்மா இருக்காங்க, நம்ம அம்மா இருக்காங்கன்னு நினச்சிக்கிட்டே இருப்பான். டெய்லிக்கும் அந்த ஃபோட்டோ எடுத்து பார்ப்பான். ஒரு வாரங்கிறது ஒரு மாதம் ஆணுச்சு, ஒரு மாதங்கிறது ஒரு வருஷம் ஆணுச்சு, ஒரு வருஷங்கிறது ரெண்டு வருஷம் ஆணுச்சு. சரி, வீடு வாங்கியாச்சு, நம்ம அம்மாவை அழைச்சிட்டு வரணும், நம்ம அம்மா வந்து தான் அந்த வீட்டை திறக்கணும் அப்படின்னு அந்த புது வீட்டு சாவி எடுத்துக்கிட்டான். புதுசாக ஒரு கார் வேறு வாங்கியிருக்கான், அதுக்கு டிரைவர் வேறு போட்டிருக்கான். காரில் நிறைய கனவுகளோடு போகிறான், நம்ம அம்மாவை அழைச்சிட்டு வரணும் அப்படின்னு.
டிரைவர் கேட்குறான், சார் கார் போதுமா அப்படின்னு. ம் போதும்பா, எங்களுக்கு அங்கே அவ்வளோதானா இல்லை, பொருட்கள் கூட கிடையாது, எங்கள் அம்மா மட்டும்தான் எனக்கு சொத்து, எங்கள் அம்மா அழைச்சிட்டு வர அந்த கார் போதும் அப்படின்னு சொல்கிறான். டிரைவர் கேட்குறான், அப்பா அப்படின்னு. ரெண்டுமே எங்கள் அம்மா தான்ப்பா அப்படின்னு சொல்கிறான். டிரைவருக்கும் ஒரு சந்தோஷம், பரவாயில்ல நம்ம நல்ல ஒரு முதலாளிகிட்ட தான் இருக்கிறோம் அப்படின்னு. அவன் கடந்த காலத்தை பற்றியே டிரைவர்கிட்ட சொல்லி சந்தோஷப்படுறான். எங்கள் அம்மா ஒரு நாள் மழையில் ரொம்ப நனைஞ்சு வந்தாங்க. நனைஞ்சு வந்தவங்க சைக்கிளில் தான் ஓட்டிகிட்டு வந்தாங்க. வந்து சைக்கிளை வச்சுட்டு விறுவிறுன்னு வீட்டுக்குள்ளே வந்து சமைச்சிட்டு இருந்தாங்க. நான் கேட்டேன், அம்மா ஏம்மா ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு சமைக்க வேண்டியதானே? தம்பி நீ பசியாக இருப்பப்பா, பசிக்கு தெரியுமா மழை வெயில்னு, உன் பசிக்காண்டி தானப்பா நான் ஓடுறேன்னு சொன்னாங்க. அதுதாங்க எங்கள் அம்மா மங்கை அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறான். டிரைவரும் உங்கள் அம்மா ரொம்ப நல்லவங்க அப்படிங்கிறான். எங்கள் அம்மா இல்லை, உலகத்தில் இருக்க எல்லா அம்மாவும் நல்ல அம்மா தான் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு டிரைவர் சொல்கிறான், ஐயா அப்போ நீங்கள் டெய்லி அம்மாட்ட பேசுவீங்களான்னு. இல்லை, நான் ரெண்டு வருஷம் ஆச்சு அம்மாட்ட பேசி. ஏன் அப்படின்னு கேட்குறான். இல்லை, அம்மாவுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணும், அம்மாவோட ஆசையான ஒரு வீடு வாங்கணும்னு நினச்சேன், வீட்டை வாங்கிட்டேன். அம்மாவை போய் உடனே அழைச்சிட்டு வரணும், அழைச்சிட்டு வந்து காமிக்கிற வரைக்கும் பேசக்கூடாதுன்னு நினச்சேன். அப்போ தான் நம்மளால் உழைக்க முடியும்னு நினச்சேன், அதேமாரி நடந்துருச்சு அப்படின்னு சொல்கிறான். அப்படியே பேசிட்டு போனதில் நேரம் போனதும் தெரில, கா தூரம் போனதும் தெரில. அவங்க ஊர் வந்துருச்சு. அங்கே போயிட்டு கரெக்டாக வீட்டுக்கு முன்னாடி கார் நிற்கிது. நிறைய பேர் கூடிட்டாங்க. சிவா இறங்குறான். பக்கத்து வீட்டு அத்தை வந்து, சிவா கால் பண்ணால் எடுக்க மாட்டியா, மெசேஜ் பண்ணால் பதில் அனுப்ப மாட்டியா அப்படின்னு கேட்குறான். சரி அதெல்லாம் விடுங்க அத்தை, அம்மா எங்கே? உங்கள் அம்மா உங்கள் அம்மா என்ன எங்கள் அம்மாவுக்கு ஏன் வெளியூர் எதுவும் போயிருக்காங்களா என்ன? என்ன தவிர அம்மாவுக்கு யாரும் இல்லையே. இல்லை அம்மா அப்படின்னே சொல்கிறாங்க. சொல்லுத்த, சரி வீட்டுக்கு சாவியை கொடு, நான் திறந்து அம்மாவை பார்த்துக்கிறேன். அம்மா வீட்டில் இல்லைப்பா. சரி நான் வீட்டை திறந்துக்கிறேன். சரின்னு சாவியை கொடுக்குறான். சாவியை திறந்த உடனே சிவாவுக்கு ஒரு அதிர்ச்சி. போகும்போது உயிராக இருந்த அவங்க அம்மா இப்போ புகைப்படத்தில் தொங்குறா. அதை பார்த்தோன்னே கண்ணீர் ஊற்றுது. அம்மா உனக்கு வீடு வாங்கிட்டேம்மா, உனக்காக கார் வாங்கிட்டேம்மா அப்படின்னு சொல்லி அழுகுறான். டிரைவர் அவனும் சேர்ந்து அழுகுறான். மங்கை அனைவரும் அப்படிதானுங்க. நம்ம நம்மளோட நேரத்தையும் நம்மளோட காலத்தையும் நம்மளோட சூழ்நிலையை மட்டும்தான் யோசிக்கிறோம். அம்மா கிட்ட எந்த கோபமும் படாதீங்க, எதுக்காகவும் பேசாமல் இருக்காதீங்க. அவங்க தப்பு செஞ்சாலும் சரி, நம்ம தப்பு செஞ்சாலும் சரி, அன்னைக்கே அந்த நிமிஷமே மறந்துட்டு பேசிடுங்க. எந்த உயிர் எப்போ போகும்னு தெரியாது. நம்மளை படைச்ச உயிர் அம்மா, அவங்கள எப்பவும் மிஸ் பண்ணிடாதீங்க.
மங்கை தான் பையனோட நினப்பிலே இறந்துட்டாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு அம்மா தன்னோட பையன் நினப்புலையோ பொண்ணு நினப்புலையோ வருந்திக்கிட்டு தாங்க வாழ்கிறாங்க. ஸோ உங்களால் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் அம்மா அப்பாவை நல்லா பார்த்துக்குங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். இந்த கதை உங்களுக்கு எப்படி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சா இல்லையாங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Okay, bye.